நாரத மகாமுனிவர் வாரே நல்ல நாடிய கலகம் தேடிய செய்த நாரத மகாமுனிவர் வாரே. நாரத மகாமுனிவர் வாரே நல்ல நாடிய கலகம் தேடிய செய்த நாரத மகாமுனிவர் வாரே. இன்றைய வந்து தப்பாயே இன்று கலகம் என்று என்று யோசிக்கும் பாடே. நாராயண நாராயண.
நாராயண எவன் குடும்பத்துக்கு தீப தெரியல.
ஆனால் சிசியா
வனத்தில் ஓராண்டி வனத்தில் ஓராண்டி அவன் நாளொரு மாதமாய் குணவனை வேண்டி அவன் நாளொரு மாதமாய் குணவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அவன் கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி சிவ சம்போ சிவ சிவ சம்போ இது யாரு வீட்டுக்கு வந்த வம்போ?
ஏ சிசியா,
உன் குடும்பத்துக்கு தான் உழ வைக்க போறாடா வம்போ.
அவர் சீசானா நான் பாட்டில், நான் சீசானா அவர் சீசா, நான் பாட்டல்னா ஒரு சீசா, அவர் பாட்டல்னா
அதே புத்தியில் போது
நாராயண நாராயண.
ஆனால் சிசியால்
நாராயண நாராயணன்
நாராயணா நாராயண
சாராயங்காசனம் சாராயங்காசனம் சாராயங்காசனம்.
இங்க காசாத கள்ளக்குறிச்சிட்டு போய் காசு பத்து லட்ச ரூபாய் வரும்.
ஏன் சாமி கள்ளக்குறிச்சியில் போய் சாராயம் காசு தேவையில்ல, ரெண்டு டம்பர் குடிச்சா போதும். அப்படியே போட்டா பத்து லட்ச ரூபா நமக்கு வரும்.
பத்து லட்ச ரூபாய்.
எதுக்கு?
போயிட்டு ஆடுறா பப்புனு ஆடுறது. அப்புறம் போயிட்டு அப்புறம் ஆறு பப்புனு ஆடுறது.
ஓ ஓ பப்புனா அப்படியே அப்புறம் பார்த்துக்கலாம் விடு.
ஆ ஆள் இல்லையாப்பா. அதுதான்
ஏ கண்ணு மூச்சி ஆளுங்க கூட பணம் வாங்க கூட.
ஏண்டா உண்மையிலே ஒருத்தன் வாங்கலையா?
ஆ ஆ
சாராயத்தை குடிச்சிட்டு பெல்ட்ல போனான்.
ஆமா
இந்த பத்து லட்ச ரூபா கொடுக்கணும் என்ன பண்ணா நல்லா வீட்டுக்கு வந்துட்டான். ஏற்கனவே வீட்டை ஒரு பாயிட்டு மீதி வச்சுட்டு போயிருந்துக்கிறான்.
மீதி வச்சு போயிட்டியா?
அத்தை வந்து சாப்பிட்டு செத்து போடான். அப்படி பத்து லட்சம் வாங்கிட்டான்.
ஏன் கோபியா ஒரு சாராய காசனுன்றாரு. ஆ
நாராயண நாராயண.
ஏய் அதுதான் ஒழுங்கா நடந்துக்கோ.
நாராயணன்னா நன்மை நடக்கும், சாராயங்காசனம் ஜெயிலுக்கு போகணும்.
ஆ இப்போ ஆயிலுக்கு வந்த இப்போ.
அரே சிசியால் என்னிடம் ஏதோ தவறு செய்தால்,
ஆ ஆ ஆ இல்லப்பா சத்தியமா சொல்ல.
போத்தோட ஆயிரம் போடல
ஏய் ஏய் ஏ சாமி வாங்க சாமிநாதர்
ஆனால் நான் சிசியால் நான் தேவர்கள் கூடின தேவர் சபை,
குருவே சபை ஆய்
அவ்வளோதான் ஏன்
ராஜர்கள் கூடின ராஜர்கள் சபை, மாபெரும் மக்கள் சபையிலே நான் வந்திருக்கின்றேனே.
ஆய் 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 ஆமா ஆய் ஆய் ஏ சாமி கையில கட்டு, கைத்துல கொட்டு, நெத்தியில பட்டு, இங்கேண்டி வந்த பொட்ட.
நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன் என்று தெரிய வருமா? ஆ ஆ கொட்டை கொட்டை. அரே சிசியால் என்னிடம் தவறு செய்தால் ஆ
ஏ சாமி அடா கோபியா நாளைக்கு இந்த ஆள் இப்படியே அந்த சீமானோட போனா கூட அந்த பட்டுப்பூச்சி ஆஃபீஸுக்கு ஏறி வேலை செய்யலாம். நாளைக்கு அதான் சீமாடு தேவை சாமியே.
அது கூட கூலி குறைச்சிட்டு இருக்கிறாங்களாடா, அது கூட தான் சம்பளத்தை குறைச்சிட்டு இருக்கிறாங்களாடா.
ஆ சாமியே அடா எனக்கு என் முன்னாடி எப்ப பார்த்தாலும் வரவாதமா இருக்குது.
ஏய் இது முட்டி கொடுக்குதுடா.
அதான் விரோத விரோத
உனக்கு வரவாத வரலாம் ரைட்டு, உன் முண்டாடிக்கு அப்புறம் வரவாத வரும்.
சரி விரோதியா
ஓ விரோதம்.
விரோதம்
எப்ப போட்டா எப்ப வீட்டுக்கு போனாலும் சரி கேள்வி மேல கேள்வி கேட்கறான்.
சரி, கேள்வி கேள்வி கேள்வி
கேள்வி மேல கேள்வி, கேள்வி மேல கேள்வி.
கேள்வி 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 மேல கேள்வி கேட்கறான்.
கேள்விடா கேக்குறாங்க.
ஏன்னு கேளு.
நீ ஒழுங்கா
அடா முந்தா ஆட்டம் ஆடணும்ல, அந்த ஆட்டம் ஆடும் போது அங்க போய் பார்த்தா ஒண்ணும் மாய கிடையாது.
ஆமா. ஆஹா.
இங்க பார்த்தா மாய அடிச்சு காத்து மாயமாயி அதை ஒரு நம்மளுக்கு கூரை கொடுக்குது.
ஆய. ஆமா.
அது முட்டுக்கோ போடு கம்மியாட்டி மோந்து ஓடிச்சுன்னு இருக்குது.
காத்துல ஓட்டின்னு இருக்கும்.
ஆ
ஆமா
இதை பார்த்து கேட்கிறீங்க.
ஆ
அது சிசியால்
பின்னா
அதான் முட்டுக்கொம்பு குடு சாமி. இந்த முட்டுக்கொம்பு வெட்டுறதுக்கு நமக்கால முடியாது.
முடியாது.
ஏன்னா டெய்லி ஆடுறதுக்கு போறதுக்கு நம்மளால போய் வந்து தூங்குறதுக்கு தான் சரியாக்குது.
ஆ ஆமா ஆ
சாயங்காலம் திருப்பி அப்படியே கிளம்புறதுக்கு சரியாக்குது. ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போய் காட்டில் போய் வெட்டியாரு, ஏரியில் போய் வெட்டியாரு.
அதனால
சாமி இந்த முட்டுக்கொம்பு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு அப்படியே தூக்கி நட்டு வச்சுட்டு வந்துடுறேன் என் வீட்டை.
அடே சிசியால்
ஏய்
ஓ
அது உன்னை சொல்ல.
தெரியாது, முட்டு கொம்பு இல்லை.
தெரியாத
ஆ
இது பார்த்து நாணயத்தில் சோதா யோகா பண்றது.
யோகா தண்டு. ஓ, இதான் ஓக தண்டு.
ஆ யோகம் தந்தா
ஏய் ஏகத்தண்டி
யோக தண்டம்டா. அதாவது அந்த கையை முட்டி இப்படி
ஆ
இந்த காலத்துல
வச்சுக்கின்னு இப்படியே யோசனை பண்ணாருன்னா இந்த உலகத்துல என்ன நடக்குது
ஆ ஆ
பூரா தெரியும்.
இந்த வர்றா இப்படி வச்சுன்னு பார்த்தா
பூரா தெரியும். அந்த மாதிரி இது. அந்த நீ உங்க கையில வாங்கிங்கன்னா அவன் பம்பு நடந்துட்டு போற பையா
டேய் இந்த பார்.
ஏ சாமி, ஓ எங்கெங்க என்ன நடக்குதுன்னு தெரியும்.
ஆமா
தெரியும்.
இதுல பார்க்கலாம்.
இப்படி
ஆமா
இது நாணத்தால் பார்த்தா
பார்த்தனா ஆ
ஆ
சரி. மந்திரத்து குரு சாமி,
இந்த
இந்த பார்.
நான் பார்க்கறேன்.
போறோம் பாரு ராஜுப்பா.
டேய் இப்படி வச்சு பார்த்தனா உன் கூத்தியார் எங்க இருக்கிறான்னு இப்பயே சொல்லிடுவேன்.
பா ராஜேந்திரா.
ஆமா.
எப்பா ஏன் சாமி?
அதுவே அது
ஏய் ஏய் நான் வந்து எப்பயுமே ஒரு பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பியான்.
ஆ
மற்றவங்களாம்
இந்தா
நீ ஏன்னா உன் போய் தெரியாத அந்த குறி காட்சிக்கிட்டு ஆட்டாக்கு வரும்போது அடி வாங்கி வந்து எனக்கு தெரியாதாக்குறா.
ஆ அவன் முன்னாடி ஒரே அந்த மற்றவங்க.
மாமா என்ன கூட்டு போனி, அது யார் வீடு மாமா?
ஆமா, முன்னால ரெண்டு அடி வீட்டுல ஒரு பாப்பா ஒண்ணு எந்த நேரமும் ஒன்று கூப்பிட்டுக்கிறாப்பா, என்னன்னு சொல்லிக்கிட்டு நான்.
நீ ஒரு ஆளே போட்டா கூட
ஏ மாமா, அன்னைக்கு வீடியோ கால் பேசுனே, அது யாரு?
அதுவா உன் சின்ன மாமியா.
சின்ன மாமியாவா? சரி.
பாரு விஷயம்.
ஏன் சாமி இதுல என்ன நான் பார்க்கலாம்?
ஆ
ஏன்னா இதுல மதர் சொல்ல சொல்ல நான் பாத்திரம் என் வீட்டு என்ன நடக்குது.
ஓஹோ,
பாரு பாரு பாரு.
ஓ, வீட்டில் என்ன நடக்குது பார்க்குறேன்ற.
ஆமா சார், சொல்லு சார். மந்திரம் படி.
டேய் இதுல இருந்து உன் பொண்டாட்டி வீட்டுல என்ன பண்றான்னு, உன் பொண்டாட்டி கூட யார் படுத்துங்கிறான்னு பார்க்கலாம்டா.
ஆ ஜெய் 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 ஜக்கம்மா கண்டார ஒரு
டேய் இதுடா இதான் மந்திரமா?
டேய் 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 மந்திரம் மந்திரம்
என்னவா அது?
மந்திரம் இங்கே அதில் பாடுறா.
இங்கே இருக்குது மந்திரம். இப்படி பாடுறானா இங்க வர்றான் இங்க வர்றான்.
அட என் மந்திரத்தை சொன்னதா? ஏன்னா அவர் மந்திரம் சொன்னாரு.
ஆஹா,
அவர் மந்திரம் நம்ம அவருக்கு வந்து பெரிய பெரிய மந்திரம்.
இப்போ நாங்கள் சொல்லி விடுவோம், சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறோம்.
நாம எல்லாம் பெரிய பெரிய மந்திரக்காரன். இந்த பாரு, மேல் மலையாளம், பச்சை மலையாளம், குறுக்கு மலையாளம், நடு மலையாளம், எத்தனையோ மலையாளம் போய் வந்துடுறேன்.
ஆமா.
பச்சை மலையாளம் போய் வந்துருக்கோமா இல்லையா?
இல்ல ஆமா.
இந்த பாரு, நாமெல்லாம் எத்தனையோ மலையாளம் மாந்தலைய மனுஷனிலையாக்கும், மனுஷனிலைய மாந்தலையாக்கும், ஆம்பளைய பொம்பளையாக்கும், பொம்பளை ஆம்பளையாக்குவேன்.
ஆ
நீ
அறுபது வயசு கேவிய பதினாறு வயசு கொமரி ஆக்குவேன். பதினாறு வயசு கொமரி அறுபது வயசு கேவி ஆக்கிடுவேன்.
ஆ பெருமண்ண மந்திரம் விளையாட்டுக்குற சாமி.
ஆம்பளை புள்ளைய பூரா பொட்டை புள்ளையா மாத்திடுவேன் நானு.
ஆ ஆ அப்போ ஆ பாப்போம் பாப்போம்.
என் மந்திரமே என்னன்னு பாடுறா. ஏய் ஜெய் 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 சக்கமா கண்டரவரி முடாகரி சக்.
டேய் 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 டேய்
ஏய் பாத்தியா?
ஏய் மீன்கள் ஒண்ணுமே ஆகலையா?
எப்படா எப்படா எப்படா
ஏன்னா
ஏண்டா?
ஆனா எங்க நைனா வந்துக்கிறார் பாரு, மந்திரம் அங்கிருந்து ஆட்டத்துக்கிட்டா.
ஆ ஆமா.
எங்க கருகலாம்பால இருந்து வந்துக்கிறார், கீழ்படாதுக்கு பக்கத்துல இருந்து.
ஓ, கரிகாம்பாடியிலேருந்து.
நைனா எங்க அம்மா என்ன யாரோ கூட படுத்துக்கிறா.
உனக்கு பாட்ட மகளே பத்து மாதிரி தெரியல.
அதான் இந்தான ஒருத்தன் கால் தூக்கி போடுறான், இந்தான ஒருத்தன் கால் தூக்கி போடுறான்பா.
அதே நான் பார்க்குறேன்.
இரு இரு, ஏன்னு கேளு.
ஆ
இந்தான தூக்கி போடுறாங்க, பேர பசங்க தூக்கி போடுறாங்கப்பா.
சரி சொல்றேன்
வாய பாரு, வந்தா அவங்க பேர பசங்க தானே ஒருத்தன் படுத்துக்கிறான் பொழுது, தானே ஒருத்தன் படுத்துக்கிறான் பொழுது.
ஆ
ஓ, அவங்க வீடு சமாச்சாரம் தெரியல.
நானே நினைச்சேன் ஷிஃப்ட் மாத்தணும் பொழுது இவங்க ரெண்டு பேரும்.
உனக்கு பாட்ட மகளே பசுமாடு தெரியல ஏற்கனவே சொல்லிட்டு.
ஆ
ஆ
சரி விடு.
சாமி வாங்க.
ஆனால் சிசியார் நானும் தேவர் கூடினா தேவர் சபை,
ஆய் தேவசபை,
ராஜர்கள் கூடினா ராஜர் சபை, மாபெரும் மக்கள் சபையில் வந்திருக்கின்றேனே.
ஆய் இதோ மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய குரு பெரியவர்களாக வந்திருக்கக்கூடிய சபையிலே.
ஆ வந்திருக்கின்றேனே.
ஆமாம்.
நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், யாருக்கு பிறந்தேன் என்று என்றும் தெரிய வருமா?
ஆய் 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 ஏன் தெரிஞ்சுவாங்க.
கௌரவம் தெரிவிக்கிறேன்.
ஆய்
ஒரு மணி நேரம் ஆகும்.
நாரதன் தானக்கு மைந்தன், நாரதன் தானக்கு பேரன்.
நாரத மகாமுனிவர் வந்த.